Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய TNPSC maths பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இங்கே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோஸ் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன வீடியோஸ் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் என்ன நடக்குது, நான் டெலிகிராம் குரூப் தான் ஃபாலோ பண்ணுறேன். டெலிகிராம் குரூப்பில் என்ன நடக்குது, அதில் உள்ள பெனிஃபிட் என்ன, அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி எப்படி நம்ம ஜாயின் பண்ணலாம், இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ மேக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தனால தான் நீங்கள் அந்த வீடியோலாம் நல்லா தெளிவாக பார்க்குறீங்க. பேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன இங்கே பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். இதில் ரெண்டு ஆஃபர் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டு ஆஃபரையும் கிளியராக நான் சொல்கிறேன், ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஹோம் பேஜ் இருக்கும். இதில் பக்கத்தில் வீடியோஸ் அப்படின்னு இருக்கா? ஸோ இங்கே வீடியோஸ் இருக்கா? இந்த வீடியோஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் வீடியோஸ் எல்லாமே வரும். அதில் மூணு கேட்டகரி மெயினாக இருக்குமா? ஸோ மூணு category: public video, private video, unlisted video. இதில் நீங்கள் பப்ளிக் வீடியோஸ் ஃபீஸ் கட்டினவங்க கட்டாதவங்க எல்லாருமே பார்க்க முடியும். ஓகேவா? அதே டயத்தில் அன்லிஸ்டட் வீடியோஸ் இருக்குது. ஓகே, இந்த அன்லிஸ்டட் வீடியோஸில் தான் யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான வீடியோஸ் எல்லாமே இது இருக்கும். இதில் இந்த வீடியோஸ் யாருமே எல்லாருமே பார்க்க முடியாது. யார் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு தான் அழகாக டாபிக் வைஸாக பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி ஒன் பை ஒன்னாக அவங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். எந்த வீடியோஸ் அவங்க பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களோ, எந்த டாபிக் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிளியராக அதை பார்த்துலாம். ஸோ மேக்ஸுக்கான இந்த பிளேலிஸ்ட்டுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ், ஓகே, மென்சுரேஷனாக இருக்கட்டும், அதே போல் நம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லா வீடியோஸுமே யார் ஃபீஸ் பே பண்ணாங்களோ அவங்களுக்கான ஃபுல் வீடியோஸுங்கிறது இருக்கும். இது ஒவ்வொரு டாப்பிக்குமே A to Z எல்லாமே இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஆல்ரெடி என்கிட்ட படித்த ரெண்டு குரூப்பு, டிவிகே கணிதம் பேட்ச் இந்த குரூப்புக்கும் இருக்கும். அதே போல் முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் இவங்களுக்கும் இந்த வீடியோஸ் இருக்குது. இது எல்லாமே அன்லிஸ்டட் வீடியோஸ். சயின்ஸும் வீடியோஸ் இருக்கும், அதே போல் மேக்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு மேக்ஸு உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கனால அதுக்குரிய பிளேலிஸ்ட் எல்லாமே அழகாக இருக்கும். பாருங்கள், நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இந்த அன்லிஸ்டட் வீடியோஸ் தான் இருக்கும். ஓகே, ஆக்சுவலாக நான் அன் அகாடமியில் ஒர்க் பண்ணேன், அதுக்குரிய வீடியோஸ் பேசிக் வீடியோஸ் தான் அது இருக்குது. ஓகே, இப்போ இதை வீடியோஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து பிளேலிஸ்ட்டுமே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்லையுமே நீங்கள் எல்லா வீடியோஸுமே நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்துட முடியாது. இப்போ மெயினாக இப்போ ரீசெண்டாக நான் கொடுத்துருந்தேன் இப்போ குரூப் 4 சீரிஸ் எல்லாமே, இப்போ குரூப் 4 சீரிஸ் நல்லா கவனிங்க. 2024 குரூப் 4, அடுத்து 2022 குரூப் 4, அதுக்கு அடுத்தது 2019 இடையில கொரோனா வந்ததில்ல. ஸோ 2019 குரூப் 4, அதுக்கு முன்னாடி 2018 குரூப் 4க்கான ஒரிஜினல் கொஸ்டின், அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்குறோம். அண்ட் then 2016, இன்னும் ரிமைனிங் மூணு இருக்குது, 2014, 2013, 2012. அப்போ எல்லா குரூப் 4உமே நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்க முடியும். என்ன ஆக்சுவலாக அங்கே கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு என்ன மாதிரி ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணலாம். அதே போல் கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின்லாம் கொஞ்சம் டெப்த்தாக இருக்கும், நம்ம கொஞ்சம் டீப்பாக யோசித்து ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவு இருக்கும். அதை நம்ம இப்போயே நம்ம யோசித்து ஆன்சர் கண்டுபிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரிஜினல் எக்ஸாம் டயத்தில், இப்போ அப்கமிங் எக்ஸாமில் ஒரிஜினல் எக்ஸாமில் அந்த மாதிரி கொஸ்டின் டஃப்பான கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? இது குரூப் 4 சீரிஸ். இன்னும் அதே போல் நான் குரூப் 2 சீரிஸுங்கிறத கிரியேட் பண்ணுவேன், குரூப் 1 சீரீஸுங்கிறத கிரியேட் பண்ண எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக TNPSC ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின்ங்கிறது இருக்கா, இந்த இதில் இது வரைக்கும் 2024ல் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்களோ டே 1லேருந்து டே 2, அதாவது மே 1லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப் டு 24 டேஸ் வரைக்குமே உங்களுக்கு பார்ட் வைஸாக ரெண்டு பார்ட்டாக நான் எடுத்திருப்பேன், மோஸ்ட்லி பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ட்டு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டே 1லேருந்து யார் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உண்மையிலே இந்த டெஸ்ட் பேட்ச்ங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டாபிக் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்போம். ஓகே, டாபிக் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்போம். அதில் நம்மளுக்கு ஷார்ட்கட் எல்லாமே தெரிந்தா லேர்ன் பண்ணியிருந்திருப்போம். இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான். ஆனால் அப்போ இருக்க மைண்ட் செட் வேறு, ஓவரால் கொஸ்டின் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த கொஸ்டின்லாம் எல்லாமே கலந்து கலந்து பார்க்கும்போது இருக்க மைண்ட் செட்டு வேறு. அப்போ நம்ம அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓவரால் கொஸ்டினை நம்ம அட்டன் டயத்தில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான், சைட் பை சைடாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம டாபிக் வைஸும் ப்ரிப்பேர் பண்ணணும், அதே போல் ஓவரால் கொஸ்டின்ஸ் டைப்லையும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணணும். இது எல்லாத்தையும் நம்ம சைட் பை சைடாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அந்த டயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஓகேவா? ரைட். இப்போ பிளேலிஸ்ட்லாம் இதெல்லாம் இருக்கும். இப்போ இதிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பிளேலிஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்லிஸ்டில் தான் இருக்கும். இப்போலாம் பப்ளிக் பிளேலிஸ்ட்னு இருக்கா, இங்கே கவனிங்க. இதில் இப்போ இந்த சயின்ஸும் அன்லிஸ்டட் தான் இருக்குது. அதே போல் கீழே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மேக்ஸும் அன்லிஸ்டடில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், டிவிக்கே நம்பர்ஸ் ஏபிஜிபி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேனா, ஸோ இதெல்லாம் அன்லிஸ்டடில் தான் இருக்குது. அதே போல் தான் உங்களுக்கு மென்சுரேஷன் 3D இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலும் அன்லிஸ்டட் தான் இருக்குது. ஸோ இந்த அன்லிஸ்டட் வீடியோஸ்லாம் ஃபீஸ் யார் கட்டியிருக்காங்களோ அவங்களால தான் இது கிளியராக பார்க்க முடியும். இது ஒவ்வொன்றுலுமே நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ரீசனிங் டாப்பிக்கில் கேட்டிருக்கீங்க. ஸோ ரீசனிங் டாபிக்குரிய பிளேலிஸ்ட்டும் இதில் இருக்குது. ஸோ இதெல்லாமே தெளிவாக ஆர்டராக யார் ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்களோ அவங்களால நல்லா தெளிவாக பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது பிளேலிஸ்ட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. அப்போ யூடியூப்பில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கிளியராக புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ஓகேவா? ஸோ யூடியூப்பில் நம்மளோட சேனலில் என்னெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோமோ அது எல்லாத்தையும் உங்களால் கிளியராக பார்க்க முடியும். ஓகேவா?
அடுத்து இப்போது டெலிகிராம் குரூப்பில் என்ன நடக்குது? ஸோ யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ அவங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அதில் நடக்கிற விஷயத்த அவங்க பார்க்க முடியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இந்த சைடு கவனிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒருத்தோனி நான் கண்டக்ட் பண்ண டிவிகே பேட்ச், அதாவது திருவள்ளுவர் கணிதம் பேட்ச். இந்த பேட்சில் இதான் என்னோட ஃபஸ்ட்டு பேட்ச். என்னோட டிவிகே பேட்ச் ஸ்டூடெண்ட் நிறையா பேர் இப்போது எக்ஸாம்ஸ்லாம் நிறையா காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் பாஸ் ஆகியிருக்காங்க. அவங்க ப்ரிலிம்ஸ் இருந்தாலும் ப்ரிலிம்ஸையும் பாஸ் ஆகி நெக்ஸ்ட் லெவல் மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த மேக்ஸ் வீடியோஸை ரொம்ப ஆர்வத்தோடு ப்ராக்டிஸ் பண்ணாங்க. கொடுக்குற ஒர்க்கை நல்லா ஒர்க் அவுட் பண்ணாங்க. எப்பயுமே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் யார் அதை இன்வால்மெண்ட்டோட ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு சம் நம்ம பார்க்குறோம், அது நமக்கு புதுசாக இருக்குது, அப்போ இது நம்ம லேர்ன் பண்ணுற அளவுக்கு இருக்குது, அப்போ அதை நம்ம ப்ராப்பராக நோட் பண்ணி வைக்கணும். இந்த ஸ்டெப் எடுக்கிறவங்க தான் அவங்க மேக்ஸில் நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அது வீடியோஸ் அவங்க வந்து டெவலப் ஆக முடியாது. அதை எப்போ ஒரு நோட்டு போட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம். எனக்குலாம் வந்து நிறையா பேர், சார் நான் 2 நோட்டு முடிச்சுட்டு 3ஆம் நோட்டு போட்டு எழுதிக்கிட்டு இருக்கேங்க சார், அந்த அளவுக்கு உங்களோட கிளாஸ் ஈஸியாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, கஷ்டமான சம்மாக இருந்தாலும் எங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளே வந்திருக்கு. இதுதான் எங்களோட ரொம்ப சந்தோஷமான விஷயம், அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பேட்ச், ஓகேவா? அதே போல் முயற்சி திருவினையாக்கும் மேத்ஸ் பேட்ச், இதுவும் அடுத்த பேட்ச். ஓகே, இது சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா டாப்பிக்கும் முடிச்சுட்டு அடுத்த பேட்ச் முயற்சி திருவினையாக்கும் மேத்ஸ் பேட்ச், இதுவும் எல்லா டாபிக் வைஸாக இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் லேர்ன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் முடித்தது போக இப்போ நான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறது TNPSC PYQ maths test batch. So இதில் தான் உங்களுக்கு 2 ஆஃபர் இருக்கும். ஓகே, ஸோ இந்த பேட்ச் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆஃபர் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இதில் நம்ம திருவள்ளுவர் கணிதம் பேட்சாக இருக்கட்டும், அதே போல் முயற்சி திருவினையாக்கும் பேட்சாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே டாபிக் வைஸாக லேர்ன் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த ஆல் டாபிக் வைஸ் உள்ள பிளேலிஸ்ட் எல்லாமே இங்கே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே, ஸோ அப்போது இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸாக லேர்ன் பண்ண நினைக்கிறவங்களும் அதை நல்லா யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது நம்ம முக்கியமான கட்டத்துக்கு என்ன அப்படின்னா, எல்லாமே டாபிக் வைஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்போம், டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்போம். இப்போ நம்ம ஒரு டெஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ணி பார்க்கணும். ஸோ டெஸ்ட்லுமே நம்ம ஒரு குவாலிட்டியான கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணி பார்க்கணும்னா வேறு ஒன்றுமே இல்லை, குவாலிட்டியான கொஸ்டின்ங்கிறது TNPSC ஒரிஜினல் கொஸ்டின் தான். அப்போ ஒரிஜினல் கொஸ்டினவே நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது TNPSC ஒரிஜினல் கொஸ்டின் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இப்போது டே 17 அப்படிங்கிற பாருங்க. ஆக்சுவலாக மே 1ல இருந்து இப்போ வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலுமே எப்போ நீங்கள் பார்த்தாலும் இது இப்போ வரக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான பேட்ச் தான் இது. ஓகேவா? இப்போ இதில் இப்போ எக்ஸாம்பிள் டே 17ங்கிறத நீங்கள் கவனிங்க. இப்போ இங்கே டே 17ங்கிறது இருக்கா, இந்த பிடிஎஃப் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரிஜினல் TNPSC question. இப்போ ஒரிஜினல், இது ஒரிஜினல் TNPSC question group 4 2022க்குரியது. இப்போ இதில் பாருங்க, ஸோ ஒரிஜினல் 2000 குரூப் 4 கொஸ்டின் தான். நீங்கள் இது எல்லாமே குரூப் 4 2022 இது எல்லாமே கொஸ்டினாக நீங்கள் பார்க்க முடியும். எதுலையுமே ஆன்சர் இருக்காது, எதுலையுமே ஆன்சர் இருக்காது. அப்போது ஒரிஜினலாக TNPSC கொஸ்டினவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அது தப்போ ரைட்டோ ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் இருக்க 25 கொஸ்டினுமே எல்லாமே கலந்துருக்கும் தான். 25 கொஸ்டினுமே நல்லா அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சரே இருக்காது. ஸோ நீங்கள் ஒரிஜினல் கொஸ்டின் ஒரிஜினல் நம்ம எக்ஸாம்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதை நீங்கள் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதுக்குரியது, அதாவது இதே பர்டிகுலர் எக்ஸாமுக்குரிய ஆன்சர் கீ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ டே 17 தான் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ டே 17 கவனிங்க, டே 17க்குரிய ஆன்சர் கீ வரும். இப்போ நான் ஹெட்டிங் வந்து TNPSC PYQ மட்டும் கொடுத்துருந்தேன்னா கொஸ்டின், அதே இது டே 17ல் PYQ answer கீங்கிறத நான் கொடுப்பேன். இந்த ஆன்சர் கீழே தான் உங்களுக்கான ஆன்சரோட இருக்கும். ஒரிஜினல் TNPSCயோட அந்த அஃபீஷியல் ஆன்சர் கீயே உங்களுக்கு வந்துடும். மேக்ஸ் கொஸ்டினை மட்டும் நான் கட் பண்ணி நான் கொடுப்பேன். ஓகேவா? மேக்ஸ் கொஸ்டினை மட்டும் நான் கட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் குரூப் 4ங்கிறத நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ அதே இதுதான் பாருங்கள். ஸோ அந்த கொஸ்டின் தான் வித் ஆன்சரோடு இருக்கும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை ஆர்வத்தோட கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு ஒன் டே டைம் கொடுப்பேன் தான். அந்த ஒன் டே டைமில் நீங்கள் அழகாக அந்த கொஸ்டின் என்ன அதை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் கீயை வச்சு எது ரைட்டு எது தப்பு, எத்தனை கொஸ்டின் ரைட்டு எத்தனை கொஸ்டின் மிஸ்டேக் அப்படிங்கிறத நீங்கள் அழகாக நீங்கள் இதில் இருந்து நீங்கள் செக் பண்ணலாம். இது ஒரிஜினல் கொஸ்டின் புரியாது. ஓகே, எவ்வளோ எஃபோர்ட் எடுத்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். ஓகேவா? ரைட். இப்போ இதில் சார் நாங்கள் ஒரு மெத்தடில் சால்வ் பண்ணியிருப்போம். இதில் ஏதாவது ஷார்ட்கட் இருக்கும், அதை நாங்கள் கவனிச்சிருக்க மாட்டோம், ஆர் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். இதை தெரிஞ்சுக்கணுங்கிற போது தான் இதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நான் கொடுப்பேன். டே 17 தான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த டே 17க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பாருங்கள். டே 17 பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2 கேட்டகரியில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ 2000 சாரி 2022 குரூப் 4 தானே. ஸோ அதிலே பாருங்கள், பார்ட் 1 இது எல்லாமே அப்படியே ஒரு சிலது வந்து பிளேலிஸ்ட்டாக உங்களுக்கு வரும், ஒரு சிலது வந்து பார்ட் 1 பார்ட் 2. இப்போ இது பாருங்கள், அந்த குரூப் 4 2022 தானே, அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ. அப்போ இது நீங்கள் பார்த்து கிளியராக என்ன மாதிரி கொஸ்டினுக்கு அது எப்படி நம்ம ஷார்ட்கட் நம்ம தெரிஞ்சுக்கலாம், எப்படி அதை ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா எது நம்ம ஒரிஜினல் கொஸ்டின்ங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, அதற்கான ஆன்சர் கீ பார்க்குறீங்க, அதற்கான எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இது மூணுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு டாபிக் வைஸாக, இண்டிவிஜுவல் டாபிக் வைஸாக உங்களுக்கு நான் கிளாஸ் கொடுத்துருக்கேன்ல, இப்போ நீங்கள் அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே இப்போ உங்களுக்கு இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸ் நான் கொடுத்துருப்பேன். இண்டிவிஜுவல் டாபிக், ஓவரால் டாபிக் எல்லாமே கலந்து இதை யூஸ் பண்ணுற மாதிரி அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எஸ், இதுதான். இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா பாருங்கள், பேசிக் மேத்ஸே எனக்கு தெரியாது, மேக்ஸ்னால் என்னன்னே தெரியாது, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குமே நான் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஷார்ட்கட் என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொன்றையும் கவனிங்க. இதில் பேசிக் மேத்ஸ் பார்ட் 1 பார்ட் 2 கொடுத்துருந்துருப்பேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த பிளேலிஸ்ட் தான். ஸோ மாணவர்கள் கணிதம் தலைப்பு வாரியா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, ஸோ அதில் கவனிச்சிங்க அப்படின்னா பேசிக் மேத்ஸ் வீடியோ வீக் 1ல இருந்து வீக் 2 பாருங்கள். வீக் 1ல் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், வீக் 2ல் சிம்பிளிஃபிகேஷன், அதே போல் ஒவ்வொரு டாபிக்குரிய வீடியோஸும் ஒவ்வொரு வீக்காக உங்களுக்கு நான் பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணியிருப்பேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஓகே, ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீக் 12 வரைக்கும் இருக்கும். வீக் 12 வரைக்கும் நீங்கள் அப் டு ரீசனிங் எல்லாமே உங்களால் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு டாபிக் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ மென்சுரேஷன் 3D அப்படின்னு நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குரிய வீடியோஸ் எல்லாமே ஒவ்வொரு டாபிக் வைஸாக பார்ட் 1 பார்ட் 2 அது அடுத்தடுத்த சப் டாபிக் வைஸாக எல்லாமே வீடியோஸ் நான் கொடுத்துருப்பேன். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. டாபிக் வைஸ்க்குரிய வீடியோஸும் உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்குது. அதே போல் overall topic previous year maths original கொஸ்டினையும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்குரிய கொஸ்டின், அதுக்குரிய ஆன்சர் கீ, அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன், இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இப்போது நான் உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறது இந்த பேட்சை எந்த அளவுக்கு முழுமையாக நம்மளோட ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எவிடன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்மளுடைய PYQ test batch student நான் இப்போ இது 24 வரைக்கும் டெஸ்ட்டு கொஸ்டின் கொடுத்துருக்கேன்னா அதற்குரிய எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, 25க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத என்னால் நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. ஒரு சில கொஸ்டினில் 25க்கு 25 அவங்க எடுத்திருக்காங்க. ஒரு சில இதில் வந்து அந்த 1 மார்க் 2 மார்க் அப்படின்னு மிஸ்டேக் ஆகுது. ஆனால் அவங்களுக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு அவங்க முழுமையாக பயன்படுத்துகிறாங்க, நம்மளோட கிளாஸ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் இதை பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். ஸோ வாழ்த்துக்கள். ஓகேவா? ஸோ அதே போல் நீங்கள் பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். என்னுடைய ஜிபே நம்பர் இதுதான். இப்போ 8940472040. ஸோ இந்த நம்பர் தான் என்னோடய ஜிபே நம்பர். ஸோ இந்த ஜிபே நம்பருக்கு ஜஸ்ட்டு 300 மட்டும், ரொம்பவே லோ காஸ்ட் தான். என்னோடய எய்ம் என்னென்னா, என் மணி ஏர்ன் பண்ணுறதுங்கிறத விட நம்மளோட நாலேஜ், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம கொண்டு போகணும். மணி அப்படிங்கிறது அதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நீங்கள் வெளியில் எத்தனையோ பேட்ச், எத்தனையோ இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலாம், ரொம்ப அதிகமான காஸ்ட் இருக்கும். ஆனால் ஒர்க்கு என்ன அப்படிங்கிறத அது உங்களுக்கு தான் தெரியும், எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மணி அப்படிங்கிறத விட அதிக எஃபோர்ட் எடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம ஸ்டூடெண்ட்டு கொடுக்கணும். அவங்க வீடியோ பார்க்குறாங்கன்னா அது மூலயமா கண்டிப்பாக லேர்ன் பண்ணியிருக்கணும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மு. ஸோ நான் ரொம்ப லோ காஸ்ட் தான். இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஜிபேயில் பே பண்ணிவிட்டு, ஜிபே, ஃபோன்பே இது வேணால் நீங்கள் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஓகே, இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், டெலிகிராம் நம்பர் இதுதான், ஓகேவா, ஜிபே நம்பர் இதுதான். நீ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எனக்கு இந்த டீட்டெயில், அதாவது உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட டெலிகிராம் நம்பர், இதை நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. நான் வெரிஃபை பண்ணிட்டு குரூப் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலிமா கிளியராக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. பொறுமையாக நீங்கள் பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இருக்கிறது ஒரு 1.5 மாதம்தான், ஒரு மாதம்தான் வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதத்தை எஃபெக்டிவாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸில் 25 out of 25 எடுக்க முடியும். அது என்னோடய வீடியோஸு அதுக்குரிய கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட ஸ்டூடெண்ட் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க, அதில் அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வரக்கூடிய குரூப் எக்ஸாமில் என்னோட மேக்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக மேக்ஸ் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. மேக்ஸுங்கிற ஒரு தடையாக இருக்காது, நல்ல கான்ஃபிடண்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவாங்க. அது வந்து கண்டிப்பாக பாசிட்டிவான ஃபீட்பேக் சொல்லுவாங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு நானும் எஃபர்ட் எடுப்பேன். ஸோ இந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க, குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.